வெளியில நல்ல மொறு மொறுன்னு உள்ள நல்ல பஞ்சு மாதிரி சாஃப்டான ஆப்பம் எப்படி செய்யறதுன்னு பார்த்தலாமா? ஆப்பம் செய்யறதுக்கு பச்சரிசி ரெண்டு டம்ளர், உளுந்து பருப்பு கால் டம்ளர், வெந்தயம் ஒரு பதினஞ்சு வெந்தயம் எடுத்துக்கலாம். அரிசி உளுந்து எல்லாத்தையும் நல்லா கழுகிட்டு நாலு மணி நேரத்துக்கு டிஸ்டர்ப் பண்ணாம வச்சிடலாம். நல்லா ஊறி வரட்டும். நாலு மணி நேரம் கழிச்சு பார்த்ததுக்கு அப்புறம் நல்லா ஊறி வந்திருக்கும். இது எல்லாத்தையும் மிக்சி ஜார்ல சேர்த்திட்டு மாவை அரைச்சி எடுத்துக்கலாம். மாவு நல்லா நைஸா இருக்கணும். எந்த டம்ளரால அரிசி அளவு எடுத்தோமோ அதே டம்ளருக்கு முக்கால் டம்ளர் அளவுல தேங்காய், முக்கால் டம்ளர் அளவுல சாப்பாடு, மாவுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் சர்க்கரை, கால் டீஸ்பூன் ஆப்ப சோடா, இது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். சின்ன ஜார் அப்படிங்கிறதுனால நிறைய டைம் அரைச்ச மாதிரி இருக்கும். அளவுகள் எல்லாமே இதுதான். அரைச்ச மாவை திருப்பியும் ஒரு அஞ்சு மணி நேரம் டிஸ்டர்ப் பண்ணாம வச்சிடணும். அஞ்சு மணி நேரம் கழிச்சு ஓபன் பண்ணி பார்க்கும்போது நல்லா புளிச்சு பொங்கி வந்திருக்கும். ஆப்பத்துக்கு பொறுத்த வரைக்கும் நல்லா மாவு புளிக்கணும். அதே மாதிரி மாவோட கன்சிஸ்டன்சி நல்லா தண்ணி மாதிரி இருக்கணும். இட்லி தோசை மாதிரி மாவை கரைக்க கூடாது, அதை விட கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். ரெடியான இந்த மாவுல ஆப்பம் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒன்றரை கரண்டி மட்டும் மாவு ஊற்றிட்டு சுற்றி கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு மூணு நிமிஷம் மூடி போட்டு எடுத்தா போதும். சுற்றியும் நல்லா மொறு மொறுன்னு உள்ள நல்லா பஞ்சு மாதிரி சாஃப்டான ஆப்பம் ரெடி. ஆப்பத்துக்கு மாவு நல்லா கெட்டியாக இருக்கக்கூடாது, இந்த மாதிரி தண்ணி மாதிரி தான் இருக்கணும். அதே சமயம் ரொம்ப தண்ணி மாதிரியும் இருக்கக்கூடாது. வெந்தயம், சர்க்கரை இதெல்லாம் போட்டு அரைக்கிறதுனால வெளியில நல்ல கோல்டன் ப்ரௌன் கலர்ல மொறு மொறுன்னு வரும். அவ்வளோதான், சிம்பிள் பஞ்சு மாதிரி சாஃப்டான ஆப்பம் ரெடி. இதே அளவுகளோட மாவரைங்க, உங்களுக்கும் சூப்பராக ஆப்பம் வரும். ஆப்பம் தேங்காய் பால் காம்பினேஷன் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.